இ-காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அமேசான், eBay இந்த மாதிரியான தளங்கள் தவிர்த்து என்னோடய ஓன் வெப்சைட்டில் நான் இ-காமர்ஸ் ஏற்றுமதி பண்ண முடியாதா அப்படின்னு பலரும் கேட்குறாங்க. தாராளமாக பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் உங்களோட ஓன் வெப்சைட்டை டிசைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி போய் கொண்டு சேர்ப்பீங்க? இது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின். இதுக்கு என்ன பண்ணணும்? டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணணும். அதுக்கு லட்ச லட்சமாக நீங்கள் செலவு பண்ணணும். இதுக்கு ஒரு மாற்று ஐடியா ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களோட ப்ராடக்ட் அமேசான்லேயோ அல்லது eBayலையோ அல்லது ரெண்டுலேயுமோ லிஸ்ட் பண்ணி சேல்ஸ் பண்ண ஆரம்பிங்க. அதாவது இ-காமர்ஸ் export பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு ஆர்டர் வரும் இல்லையா? அந்த ஒவ்வொரு ஆர்டருக்கான அந்த பாக்ஸ்க்குள்ளே ஒரு விசிட்டிங் கார்டு வந்து போடுங்க. அந்த விசிட்டிங் கார்டில் என்ன இருக்கணும் அப்படின்னா, உங்களோட வெப்சைட் அட்ரஸ் வந்து இருக்கணும். ஸோ மக்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த ப்ராடக்ட்டு இந்த வெப்சைட்டில் கிடைக்குது அப்படின்னு புரிஞ்சுட்டு அந்த வெப்சைட்டை போய் பார்க்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உங்களோட வெப்சைட்டுக்கு வந்து டிராஃபிக் கூடிகிட்டே இருக்கும். மக்கள் வந்து இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அமேசானை விட நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் கொஞ்சம் விலை குறைவாக தான் வச்சுருப்பீங்க. ஏன்னா அமேசானோட கமிஷன்லாம் சேர்த்து தான் நாம் அதில் வந்து லிஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ உங்கள் வெப்சைட்டில் அமேசானோட விலை குறைவாக இருக்கும். ப்ராடக்டை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க உங்கள் வெப்சைட்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிப்பாங்க. இதில் ரொம்ப முக்கியமானது உங்களோட ப்ராடக்ட் குவாலிட்டி. உங்கள் ப்ராடக்ட் குவாலிட்டி வந்து நல்லா இருந்தால் தான் அதை நம்பி உங்கள் சைட்டில் மக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்படி பர்ச்சேஸ் நடக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அதில் டிராஃபிக் க்ரியேட் ஆகும், பர்ச்சேஸ் வந்து கூட்டிகிட்டே இருக்கும். ஒரு பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் அமேசானில் எவ்வளவு சேல் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு உங்கள் வெப்சைட்லேயும் சேல்ஸ் நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் இது ஒரு மாதம் 2 மாதத்தில் நடக்காது. குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். ஒரு சாதாரண சின்ன செடி ஒரு மரம் ஆகிற மாதிரி it will take more time. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் உங்களோட சைட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அமேசான், eBay மாதிரியான பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி ப்ரமோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணும்போது நம்ம சைட்டுக்கு இன்னும் டிராஃபிக் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா எதிர்காலத்தில் நாம் விருப்பப்பட்டால் அமேசானில் வந்து நம்மளோட சேல்ஸை குறைச்சிக்கணும்னா குறைச்சிக்கலாம், இல்லை அமேசான்லேயும் சேல் நடக்கட்டும், நம்மளோட சொந்த சைட்லேயும் சேல் நடக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணால் முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, இப்படி தான் நாம் இதில் ட்ராவல் ஆகணும். ஸோ இ-காமர்ஸ் ஏற்றுமதி பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஜனவரி 1லேருந்து நடக்கக்கூடிய அந்த கோர்ஸில் நீங்கள் என்ரோல் ஆகிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா என்ரோல் ஆகிக்கலாம்.